கன்சல்டிங் மற்றும் பினான்சியல் சர்வீசஸ் மிகச்சிறப்பாக பெற்றுக்கொள்ள GPS finance.
இலங்கையில் ஆபத்தான பொருளான கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்தும் அரசியல்வாதிகள் தொடர்பான தகவல்களை எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச கோரியுள்ளார். ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்கவிடம் தொலைபேசி வாயிலாக இந்த கோரிக்கையை மஹிந்த விடுத்துள்ளார். கடந்த 12ஆம் திகதி ரஞ்சனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக மஹிந்த தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டுள்ளார். பிறந்தநாள் வாழ்த்தினை தொடர்ந்து ரஞ்சன் ராமநாயக்கவிடம் மஹிந்த விசேட கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அண்மை காலமாக ஆபத்தான போதைப் பொருள் பயன்படுத்தும் அரசியல்வாதிகள் தொடர்பான தகவல்கள் தன்னிடம் உள்ளதாக ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்து வருகின்றார். இந்நிலையில் அந்த தகவல்களை தன்னிடம் தருமாறு மஹிந்த கோரிக்கை விடுத்துள்ளார். மஹிந்தவின் கோரிக்கைக்கு இணங்கிய ரஞ்சன் எதிர்வரும் நாட்களை தருவதாக உறுதியளித்துள்ளார். விரைவில் பொதுத் தேர்தல் தொடர்பான அறிவிப்பு வெளியாக உள்ள நிலையில் ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளின் பலவீனங்களை மஹிந்த சேகரித்து வருகின்றார். விரைவில் இவ்வாறான அரசியல்வாதிகள் தொடர்பான தகவல்கள் தேர்தல் மேடைகளில் பேசுபொருளாக மாறவுள்ளது. இதன் காரணமாக பல அரசியல்வாதிகள் கலக்கமடைந்துள்ளதாகவும் எவ்வாறு தேர்தல் களத்தில் மக்களை சந்திப்பது என்பது தொடர்பாக அவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சமகால நாடாளுமன்றத்தில் பெண் அரசியல்வாதிகள் உட்பட 20க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொக்கைன் போதைப் பொருளை பயன்படுத்தி வருவதாக ரஞ்சன் ராமநாயக்க பகிரங்கமாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.